எங்க வீட்டுல இதை சொல்ல மாட்டாங்களா? குறை சொல்லாம நீ சேர்த்திக்குவார்களா?
தங்கா, அதாவது நீ இப்ப தரித்திருக்கக்கூடிய வேடமானது குரத்தி உருவம்.
ஆமா.
இந்த குரத்தியாக இருக்கக்கூடிய இனத்தை சேர்ந்தவர்கள் பகலிலே எங்க வேண்டும் என்றாலும் செல்லலாம். தனித்து சென்றாலும் சரி, இருவர் சென்றாலும் சரி. ஆனால் மாலை நேரத்தில் ஒருவர் சென்றால் மீண்டும் வீட்டுக்கு வந்துடணும். அப்படி வீட்டுக்கு வரலன்னா ஜாதி வழக்கப்படி சேர்த்த மாட்டாங்க. அதுக்காக உன்னை நான் தனித்து அனுப்புவது கிடையாது.
வேற என்ன செய்வீர்கள்?
இளைய கணவன் சகாதேவனை ஒரு குழந்தையாக உற்பணம் பண்ணி உன்னோடு அனுப்புகிறேன். குழந்தை கூட இருந்தா எப்போதுமே பாதுகாப்பு உண்டுமா, பயப்படாத.
அண்ணா, என் சிறிய கணவனை கை குழந்தையாக செய்து தருகிற என் கணவரும் குழந்தையா இருக்கிறார், நீயும் வண்டா இருக்கிற.
ஆமா, இருக்கிறேன்.
நான் அத்தி நகரத்திலே சென்று அந்த அரசனால் எனக்கு ஏதாகிலும் ஆபத்து ஏற்பட்டா யாருன்னா காப்பாற்ற முடியும்?
இதையும் தாட்டி அந்த அரசனால் உனக்கு ஏதாகிலும் ஒரு இழிவு வந்தால் உன்னுடைய கணவன் அந்நாளையில் பாஞ்சால நாட்டிலே வில்லை வளைத்து உன்னை கைப்பிடித்து வந்த அர்ஜுனனை உன்னை போலவே குறவனாக அசினாபுரம் அனுப்புகிறேன். அவன் வந்து உன்னை காப்பாற்றுவான்.
சரி அண்ணா, என் கணவர் குறவராக வேடம் தரித்து வந்து காப்பாத்திட்டோம்.
சரி,
சரி, அத்தி நகரத்துக்கு என்னை எதுக்கு அனுப்புறாங்க? எனக்கு என்ன வேலை இருக்கிறது?
அத்திமா நகரிலே சென்று அங்கிருக்கக்கூடியவர்களுக்கு நீ உள்ளது உள்ளதுபடி குறி சொல்ல வேண்டும். குறி சொல்லி அவங்களிடத்திலே சன்னல் பெற்று வரணுமா?
அண்ணா, அத்தி நகரத்திலே சென்று குறி சொல்லி சன்னல் பெற்று வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிற, குறி சொல்லணும்னு சொல்லியிருக்கிற.
ஆமா ஆமாம்மா.
நாவே அண்ணாயே, அம்மா, கண்ணாயே, கேளுங்கள் அண்ணா.
அங்கா
அத்தி நகரத்திலே சென்று குறி சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிற.
ஆமா,
அவங்க மனதில் இருக்கக்கூடிய கேட்கக்கூடிய குறிகளை நான் சொல்லணும்.
சொல்ல வேண்டும்.
சொல்வதற்கு என் நாவு தவறாமல் நல்வோசை தரணும், கோடு தவறாமல் குறி சொல்லணும்.
சரி, ஆகட்டும்.
அப்படி சொல்ல வேண்டுமே ஆனால் இந்த குறபாசையெல்லாம் தெரியணும்.
ஆனால்
என்ன வேடம் போட்டிருக்கோ அந்த வேடத்துக்கு தகுந்த பேச்சு இருக்கணும்.
ஆமா பொருந்தும்.
அப்பதான் அதுக்கு பொருந்தும். அப்படி இல்லாம நான் சென்று போய் நான் எப்படின்னு அந்த பாஷையில பேசுறது, நான் என்ன குறி சொல்றது, எப்படின்னா எனக்கு அதெல்லாம் தெரியும்.
அங்கா, இந்த குறபாசையெல்லாம் உனக்கு உள்ளது உள்ளபடி குறபாசை பேசும்படியாக நான் உனக்கு அருள் படைக்க வேண்டுமே. ஆனால் என் கையில் இருக்க வீணநாத குழலை நான் உனக்கு பரிசாக கொடுக்கிறேன். இதே உன் கைக்கு வந்து அத்தனை பாசையும் உனக்கு தெரியும்.
இதன் வழியாகவே இருந்து எனக்கு எல்லாத்தையும் அருள் பாலிக்கிறீர்கள்.
அருள் பாலிக்கிறேன்.
என்ன கூடாது
நாராயண கோவிந்தா
அண்ணா, குறி சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிற, குரத்தியா போக வேண்டும் என்று கட்டளை வைத்திருக்கிறீர்கள்.
தங்கா, ஆமா
நான் என்ன குரத்தின்னு சொல்லிட்டு போறது?
உண்மைதான். இப்ப நீ சொல்லக்கூடியது பாஞ்சால கொரத்தி என்று சொல்.
என்ன இது உண்மையா உலகம் தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கணும்,
நான் பாஞ்சாலி என்ற பேரு முன்னாடி வந்துடணும்.
வந்துடணும்.
அப்புறம் குரத்தி என்ற பேரு கூட்டா இருக்கணும்.
பாஞ்சால கொரத்தி என்றால் இல்லை, அது உண்மைதான்.
நான் பொய் சொன்ன மாதிரி இருக்கக்கூடாது, உண்மையான வார்த்தையா இருக்கணும்.
இருக்கணும், தெரியாது.
ஆனா இது யாருக்கும் தெரியாது, இது மறைமுகமா இருக்கும்.
ஆமா,
பாஞ்சால குரத்தி என்னாக்கள இது என் பேரும் தெரியாது, அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது.
அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கென்று அபசொல்லும் வராது. உன்னுடைய பெயர் முன்னாடி இருக்கிறது.
சரிண்ணா, அப்படியாகட்டும்.
சென்று வரையா?
கூட வரையா?
நான் கூடயே வரேன்.
சரி, நான் போயிட்டு
மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை தந்தை அழகம்பட்டியை சேர்ந்த சின்னக்கண்ணு தந்தையார் அவர்கள் பணம் அளித்திருக்கிறார். மதிப்புக்குரிய சின்னக்கண்ணு தந்தையார் அளிக்கக்கூடிய பணமானது வழிபடு தெய்வமாக இருக்கக்கூடிய பாஞ்சாலி அம்மன் பேரில் கொடுக்க பாஞ்சாலி அம்மன் அருள் பெற்று சின்னக்கண்ணு தந்தை அவர்கள் சிறந்த செல்வமும் நிறைந்த ஆயுளும் சகல வளமும் நலமும் பெற்று இனிதே வாழ வேண்டுமே என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
மேகநாதன் மேகநாதன் ஹர்ஷா
கிருஷ்ணன் மகன் மேகநாதன் அவர்கள் பணம் அளித்திருக்கிறார்.
ஹர்ஷா ஹர்ஷா
சக்கரனுக்கு தம்பி விட்டாரு. மேகநாதன் அழைக்கக்கூடிய வனமானது
மேகநாதன் அரசா
மேகநாதன்
சக்கரை கசாப்பு கடை அவரது இல்ல, சக்கரை கசாப்பு கடை
மேகநாதன் ஆசா அவர்கள் பணம் அளித்திருக்கிறார்.
சக்கரையோ கிருஷ்ணன் அண்ணன் தம்பின்னு சொல்லுமாப்பா.
அவரும் சொல்லிடுறாரு. கொஞ்ச நேரம்.
சக்கரை வேலை கசாப்பு கடை கிருஷ்ணா ரெண்டு பேரும் அண்ணன் சீரட்டு வேடியா அண்ணன் மேகநாதன் போறது. சொல்லு.
மேகநாதன் ஆசை அழைக்கக்கூடிய பணம் பாஞ்சாலியம்மன் பேரில் கொடுக்க பாஞ்சாலியம்மன் அருள் பெற்று சிறந்த செல்வத்தோடு வாழ வேண்டுமே என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
அருள் பெற்று
கேளுங்கள் பேரம்பக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, என்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாடகம்
பாஞ்சால குறவஞ்சி நாடகம்.
பாஞ்சால குறவஞ்சி நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
நாளை இரவு
நாளை இரவு இதே மேடையில் நடத்தக்கூடிய நாடகம் மகாபாரதத்தில் சிறப்பு வாய்ந்த நாடகம்.
நாடகம் நாடகம்
கண்ணன் தூது, மன்னன் வாது, விதுரன் விருந்து என்று சொல்லக்கூடிய நாடகம்.
மன்னன் வாது, நாடகம்.
மொத்தமா பார்த்தா நாடகம்னாக்கல ஒன்னு அர்ஜுன் தவசி, ஒன்னு குரத்தி.
ஆமா,
இந்த மாதிரி நிறைய பேருக்கு இதுதான்ன்ற மாதிரி தான் நிறைய பேருக்கு தெரியுது. மகாபாரத சரித்திரம் என்பது இந்த கிருஷ்ணன் தூது என்கின்ற ஒரு நாடகத்தை உள்ளபடி இரவு இருந்து வெடிகாலம் வரை பார்த்தால் அத்தனை விஷயமும் அதில் அடங்கியிருக்கும்.
பார்த்தால்
அது போல ஒரு புண்ணிய சரித்திரத்தை நாளை இரவு இந்த மேடையில் நடத்த போகிறோம். இன்னும் எத்தனை நாள் நாடகம் இது?
இன்னும் எத்தனை நாள்? 6 நாளுங்குது.
இன்னும் நாலே நாளுக்கு இது
6 நாள்
முடிஞ்சு போனா விடுறாங்க.
ஒன்றும் நிறைய இருக்குதுன்னாங்க, கம்மியாக குறைஞ்சிக்கிச்சா?
சொல்லுவாங்க நிறைய பேர். அந்தாட்டு போகணும் இல்லை, நீங்க இன்னும் 10 நாள் விட்டா அங்கே போகுது.
வியாழக்கிழமை இரவு முடியுது, வெள்ளிக்கிழமை வீட்டுக்கு போகிறேங்க.
ஆமா,
ஆனால் போய் 5 நாள் லீவ் வேணும்.
என்ன பாய்ச்சல் 2 மணி ஆகுது. அந்த அம்மா கூப்பிட்டு போ, அம்மா கிட்ட போய்
போ, வேலை ஆகட்டும், போ, டைம் ஆகுது, போ. நான் வாசிக்கிறேன், நீ போ, நீ போ.
லீவ் லீவ் வேணுமா?
சிவேச்சம்.
அகரம் அக்குமாரி போகிறது கண்ணன் பேர்ல.
அகரம் அக்குமாரி அழைக்கக்கூடிய பணமானது கண்ணன் பெயரிலே கொடுக்க கண்ணன் அவர்களோ அக்குமாரி கஷ்ட பாகியத்தை கொடுத்து ஆதரிக்க வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஏய்
ஏய், இவர் பேர் வேணாமா, என் பேரு நான் போறது பாஞ்சாலியம்மா பேர் வாத்து.
பெருமாள் அவர்கள் பணம் அளித்திருக்கிறார். பெருமாள் அழைக்கக்கூடிய
ஏய், பப்புனு பெருமாள் கொடுக்கறது பாஞ்சாலியம்மா பேர் வாத்துப்பா.
பப்புனு பெருமாள் அழைக்கக்கூடிய பணமானது பாஞ்சாலி அம்மன் பேர்ல கொடுக்க பாஞ்சாலி அம்மன் அருள் பெற்று பப்புனு பெருமாளை எத்தனை குறை இருந்தாலும் ஒவ்வொரு வருடமும் இந்த மேடையில வந்து பப்பு நாட வேண்டுமே என்று
எனக்காக காசு கொடுத்து உன் பேர்ல வாத்துறான்றாரு.
பாஞ்சாலி அம்மனை வேண்டுகிறோம்.
ஆமா.
அப்படி நாளை இரவு நடத்தக்கூடிய இந்த கிருஷ்ணன் தூது விதுரன் விருந்து என்கின்ற நாடகத்தில் ஒரு விசேஷம் என்னவென்றால், ஆண்டவர் சென்று விதுரனுடைய அரண்மனையிலே அறுசுவை பதார்த்தம் என்று சொல்லக்கூடிய விருந்து
நாடகம் நாடகத்தில்
ஏய்,
உண்ண போகிறார்.
ஆமா,
ஆமா, கைக்கு என்ன பண்ண சார்?
கடவுளுடைய கையால் அனைவரும் சாப்பிடக்கூடிய நாள் நாளைக்கு.
நாளைக்கு
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தரிசனம் கிடைக்காது. அது போல நாளை இரவு ஆண்டவருக்காக இந்த விதுர பெருமான் படைக்கக்கூடிய விருந்திலே அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அது அனைவரும் கலந்து கொள்வது மட்டுமில்லை, அவங்களுக்கு ஒரு துளியாக இருக்கணும். உங்களால் முடிந்தால் ஒரு சாக்லேட் 1 ரூபா கொடுத்து ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வாங்க.
வாங்கிட்டு வாங்க, சொல்லல.
அல்லது 10 ரூபா கொடுத்து ஒரு ஸ்வீட்டு வாங்கிட்டு வாங்க, இல்லையா 5 ரூபா கொடுத்து ஒரு பழம் வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா வீட்டில் இருக்கிற கஞ்சி காசு எடுத்துட்டு வாங்க.
வெள்ளை கஞ்சி போட்டுக்குவாங்கன்னா கூழ கீழ ஏதோ
இது எல்லாமே கடவுளுக்கு உகந்தது.
இல்ல கலக்கா மேட்ச் வந்தா ஆளுக்கு 4 மூட்டை எடுத்துருவாங்க.
அதுவுமே தான். எல்லாம் நாளைக்கு தானே வருமே என்பதில் அந்த கூட்டம் பூரா கலகாயை பிடிக்கும் தான் வந்து உட்காந்துக்குது.
இல்லை எடுத்துன்னு வந்தாங்கன்னா வேற எங்கேயாவது தான் பார்த்தோம்.
கலக்க ஆளுக்கு ஒரு மூட்டை எடுத்து வந்து இறக்கிருக்கிறாங்க.
இல்ல ஆளுக்கு ஒரு மூட்டை எடுத்துன்னு வர சொன்னீங்க.
இன்னைக்கு தானே வந்துனுங்கிறாங்க.
இல்ல ஸ்வீட்டு காரம் என்னென்ன வாங்கிட்டு வர சொல்லுவேன் சாமி.
கலக்காய் வேலை குறைஞ்சி போச்சு தெரியுமா? இல்ல அதெல்லாம் சொல்லிட்டு கலக்காய் சொன்னீங்க, கலக்காய் வேலை குறைஞ்சி போச்சு.
எவ்வளோ 20
பேக்கரியிலே சென்று ஸ்வீட்டு, காரம், அத்தன்மையான பிஸ்கெட் வகை எது உங்களுக்கு பொருந்துமோ பிடிக்குமோ உங்களால் உங்க வசதிக்கு ஏற்றதை போல நாளை நடத்தக்கூடிய நாடகத்திற்கு கொண்டு வர வேண்டுமே என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கிலோ 80 ரூபா தான். அதை வாங்கிட்டு வாங்க. ஆ ஆ ஆ
அனைவருக்கும் வணக்கம்.
காய வச்சு பால் முக்கியம், காய வச்சு பால் முக்கியம் சொல்லு.
இல்ல இல்ல இல்ல.
நாராயண கோவிந்தா. பாஞ்சால குறவஞ்சி வந்தேன், பாஞ்சால குறவஞ்சி வந்தேன், கத்தாலே பலனாயேந்தி செட்டி மல்கி ஆளும் வந்தேன். என் சிரசிலே போட ஏந்தி.